தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு 2 ESMகள் வேண்டும். திருச்சி அரசு மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் அருன் பேட்டி. பனிக்காலம் முடிந்து வெயில் காலம் துவக்கத்திலேயே வெப்பம் அதிகமாகி வருவதால் முன்னடவடிக்கை எப்படி மேற்கொள்ள வேண்டும் எனவும், மேலும் தேர்வு எழுதும் மாணவர்கள் என்ன மனநிலையோடு தேர்வுக்கு செல்ல வேண்டும் என்பது குறித்து திருச்சி அரசு மருத்துவமனை மருத்துவ கண்காணிப்பாளர் அருண் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், ஏப்ரல் மே மாதம் வெப்பம் அதிகமாகும் நேரம். ஆனால் தற்பொழுது வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளது. உடம்பில் உள்ள நீர்ச்சத்தை அதிகரிக்க வேண்டும். அதற்கு அதிகமாக தண்ணீர் பருக வேண்டும். இளநீர், மோர் அதிகமாக பருக வேண்டும். வெயில் காலத்தில் தாகம் எடுத்து தண்ணீர் பருகுவதை விட 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை அடிக்கடி தண்ணீர் குடிப்பது நலமாக இருக்கும். இதேபோல் இந்த வெயில் காலங்களில் மிகவும் இறுக்கமான ஆடைகள் அணிவதை தவிர்த்து காட்டன், கதர் ஆடைகள் அணிவிப்பது உடலின் வெப்பத்தன்மையை குறைத்து உடல் நலத்திற்கு நன்றாக இருக்கும். சூரியன் அதிகமாக காலை 11 மணி முதல் மதியம் 3 மணி வரை இருக்கும். எனவே இந்த நேரங்களில் வெளியில் செல்வதை தவிர்ப்பது நல்லது. சூரிய ஒளியிலிருந்து வெளிப்படும் அல்ட்ராரேஸ் வெப்ப கதிர்களால் வெப்பக்கட்டிகள் ஏற்பட்டு அது புற்றுநோயாக மாறலாம். இதனை தடுப்பதற்கு சன்ஸ்கிரீன் பயன்படுத்தலாம். இந்த வெப்ப காலத்தில் அதிக காரணங்களால் சன்ஸ்ட்ரோக் வர வாய்ப்புள்ளது. உடலில் அதிக வெப்பத்தாக்கலால் குழப்பம் ஏற்படும் அல்லது வலுப்பு வரும் நிலை ஏற்படலாம். சுய நினைவு கூட இழக்கும் வாய்ப்பு ஏற்படலாம். அவர்களுடைய உடலில் உள்ள தோல் மிகவும் சூடாகவும் காய்ந்தும் காணப்படும். இரத்தத்தன்மை அற்று காணப்படும். சிவந்த நிலையில் காணப்படும். அவர்களுக்கு உடனடியாக குளிர்ந்த நீரை கொண்டு உடம்பில் தேய்த்து அந்த வெப்பத்தை தணிப்பது நல்லது. இதனையே மீறி அவர்களுக்கு வலுப்பு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வது நல்லது. குறைந்தபட்சம் ஒருவர் 3 முதல் 4 லிட்டர் வரை தண்ணீர் பருகலாம். இருதய நோயாளிகள் மற்றும் பல நோயாளிகள் தாக்கப்பட்டவர்கள் மருத்துவரின் அறிவுரையின்படி தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மேலும் தற்போது மாணவர்கள் தேர்வுகளை சந்திக்க உள்ளதால் அவர்களுக்கு 2E, 2S, 2M வேண்டும். முதலாவது நன்றாக உணவருந்த வேண்டும். அது மூளைக்கு நல்ல தெளிவை கொடுக்கும். நன்றாக உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். நடைப்பயிற்சி மூளை செயல்பாட்டிற்கு நல்லது. இரண்டாவது, தூக்கம் நன்றாக இருக்க வேண்டும். நான் குறைந்தபட்சம் 6 மணி முதல் 8 மணி நேரம் வரை நன்றாக தூங்கிவிட்டு தேர்வுக்கு செல்வது நல்லது. மூன்றாவதாக, ஸ்ட்ரெஸ், பதட்டம் ஏற்படுவதால் தேர்வு எழுதுவதில் சிரமம் ஏற்படலாம். யோகா அல்லது தியானம் மேற்கொள்ளலாம். பதட்டம் குறைந்தாலே நன்றாக தேர்வு எழுதலாம் என தெரிவித்தார்.
நைட்டு தான் ரீசெட் பண்ணணும்னு பார்க்குறேன். இங்க பாருங்க.
இப்போ வந்து வெயிலின் தாக்கம் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிருச்சு. யூஸ்வலாக ஏப்ரல் மேலே தான் வரும்போம். பட் பிப்ரவரி மாதத்துலேயே வெயிலின் தாக்கம் மிகவும் அதிகமாக காணப்படுது. நம்ம என்ன பண்ணுனா இந்த வெயிலின் தாக்கத்தை நம்ம மிகப்பெரிய நம்மளை உடம்புல பாதிக்காமல் பார்த்துக்கலான்னு பார்த்துக்கணும். முதல்ல வந்து ஹைட்ரேஷன், அதாவது நம்ம உடம்புல உள்ள நீர்ச்சத்தை அதிகரிக்க.